கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் பெருவிழா, 5 காய கலவை. இன்று திருச்சபையானது தனது அடிப்படை விசுவாசமான இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாளில் கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தத்தையும் பற்றி நாம் நன்றாக அறிந்து கொள்வது சாலச் சிறந்தது. ஒரு உடலும் இரத்தமும் எவ்வாறு வெளிப்படுகின்றன? ஓர் உயிரை வெட்டும் பொழுது உடலாகவும் இரத்தமாகவும் அது பிரிகின்றது. உதாரணத்துக்கு ஒரு ஆட்டை வெட்டும் பொழுது ஆடு உடலாகவும் இரத்தத்தையும் அது வெளிப்படுத்துகின்றது. அதே போன்றுதான் கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் எப்போது வெளிப்படுகின்றன? இயேசு கிறிஸ்து எப்பொழுது வெட்டப்படுகிறாரோ அல்லது பலியிடப்படுகிறாரோ அப்பொழுதுதான் கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் நமக்கு கிடைக்கின்றன என்பது தெளிவாகின்றது. இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் பலியிடப்படுகின்றன என்று தெரிகின்றது. அது எங்கே பலியிடப்படுகின்றது? திருப்பலியில் பலியிடப்படுகின்றது. அந்த நேரத்தில் பலியிடப்பட்டால் மட்டுமே இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் நமக்கு கிடைக்கின்றன என்ற ஒரு உண்மையை நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு இரத்தமும் சாதாரணமாக பலியிடப்படுவது இல்லை. அது இயேசு கிறிஸ்துவின் 5 திருக்காயங்களை ஒத்த 5 காரியங்கள் ஒன்றாக சேர்ந்த கலவையாக வரும்பொழுது மட்டுமே இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன என்பதை கிறிஸ்தவ மக்களாகிய நாம் தெளிவுற அறிந்து கொள்ள வேண்டும். அது என்ன இயேசு கிறிஸ்துவின் 5 காயங்களை ஒத்த 5 காரியங்கள்? 1 இறைவார்த்தை, 2 குரு, 3 தூய ஆவி, 4 ஆலயமும் பலிபீடமும், 5 அப்பமும் ரசமும். இந்த 5 காரியங்களும் ஒன்றாய் கலந்து வந்தால் மட்டுமே, இயேசு கிறிஸ்துவின் 5 காயங்களை போன்ற இந்த 5 காரியங்கள் ஒன்றாக கலந்தால் மட்டுமே கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. வாருங்கள், இன்றைய வாசகங்களுக்குள் சென்று எவ்வாறு இந்த 5 காரியங்களும் நமக்கு விளக்கப்படுகின்றன என்பதை நாம் தியானிப்போம். முதலாவதாக இறை வார்த்தை. இன்றைய முதல் வாசகத்தை நாம் எடுத்து பார்ப்போமே. விடுதலை பயண நூல் 24வது அதிகாரம் 3 முதல் 8 வரை உள்ள வசனங்களை படித்து பார்க்கும் பொழுது, மோசே ஆண்டவராகிய தேவன் கொடுத்த வார்த்தைகளை எல்லாம் மக்களுக்கு வாசித்து காட்டுகின்றார். வாசித்து காட்டிய பிற்பாடு அதை ஒரு கற்பலகையில் எழுதி வைக்கின்றார். எழுதி வைத்த பிற்பாடு மக்கள் எல்லாரும் என்ன சொல்கின்றார்கள்? இந்த கடவுளின் வார்த்தையை நாங்கள் அப்படியே கேட்டு நடப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம், நடப்போம் என்ற ஒரு வாக்குறுதியை தருகின்றார்கள். இறை வார்த்தையை கேட்டு மக்கள் வாக்குறுதி கொடுத்த பிற்பாடுதான் மோசே 12 தூண்களை நிறுவி எரிப்பலிகளையும் நல்லுறவு பலிகளையும் இடுவதற்கு ஆணையிடுகின்றார். இதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய திருப்பலிக்கு நாம் சென்று பார்ப்போமே. திருப்பலியில் தொடக்கத்தில் என்ன நடக்கின்றது? இறைவார்த்தை வழிபாடு நடக்கின்றது. முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், பதிலுரை பாடல், நற்செய்தி என்று இறை வாசகங்கள் நமக்கு தரப்படுகின்றன. கடவுள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் மக்கள் காதார கேட்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு அதற்கான விளக்கத்தை குருவானவர் பிரசங்கத்தின் வாயிலாக தருகின்றார். இதெல்லாம் நடந்து முடிந்த பிற்பாடுதான் அப்பத்தையும் ரசத்தையும் கையில் எடுத்து நன்றி செலுத்தி கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் குருவானவர் மாற்றுகின்றார். ஆக கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு கிடைக்கப் பெற வேண்டுமென்றால் நிச்சயமாக இறை வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தால் மட்டுமே அது கிடைக்கும். இறை வார்த்தையை வாசிக்காமல் நம்மால் திருப்பலி நிறைவேற்ற முடியாது. அது செல்லாத திருப்பலி ஆகிவிடும். வெறுமனே அப்பத்தையும் ரசத்தையும் கையில் எடுத்து இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொன்னால் நிச்சயமாக அது கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாறப்போவது இல்லை. மாறாக இறைவார்த்தை வாசிக்கப்பட்டு தகுந்த தயாரிப்போடு வந்தால் மட்டுமே கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு கிடைக்கும். அதே போல அப்பத்தையும் ரசத்தையும் கையில் எடுத்து குருவானவர் எதை சொல்லி அப்பத்தையும் ரசத்தையும் கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாக மாற்றுகின்றார்? இயேசு கிறிஸ்து சொன்ன இறை வார்த்தையை சொல்லித்தான். இயேசு கிறிஸ்து சொன்ன அதே வார்த்தைகளான இதை எடுத்து உண்ணுங்கள், இது என் உடல் என்று சொன்னார். இதை அனைவரும் எடுத்து பருகுங்கள், இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் ரத்தம் என்று சொன்னார். இந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை சொன்னால் மட்டுமே அப்பமும் ரசமும் கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாறும். ஆக இறை வார்த்தை இல்லாமல் கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவே யோவான் நற்செய்தியில் சொல்லப்படுவதைப் போல என்னவானவர்? வார்த்தை தான் மனு உருவானவர். இறை வார்த்தை தான் இயேசு கிறிஸ்துவாக மனு உருவாகி வந்தவர். அவரது உடலையும் இரத்தத்தையும் தான் நாம் உண்கின்றோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்து, குருவானவர். ஒரு திருப்பலி நடைபெற வேண்டும் என்றால் குருவானவர் அவசியம். இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு செல்வோமே. எபிரேயர் 9:11-12 வரை உள்ள வசனங்களை நாம் படிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து தலைமை குருவாக இருந்து தன்னிகரற்ற ஒரே பலியை செலுத்தினார். தானே பலி செலுத்தி இந்த உலகத்தில் எல்லோருக்கும் மீட்பை கொண்டு வந்தார் என்ற செய்தியை சொல்கின்றார். ஆக இயேசு கிறிஸ்து தான் தலைமை குரு. ஒரு குரு இல்லாமல் பலி செலுத்துதல் நடக்காது. பலி செலுத்துதல் இல்லை என்று கேட்டால் உடலும் இரத்தமும் இல்லை என்பதை நாம் தொடக்கத்திலேயே தியானித்து விட்டோம். ஆக இயேசு கிறிஸ்து தனது உடலையும் தனது திரு ரத்தத்தையும் தருவதற்கு தன்னைத்தானே பலியாக்கி கொண்டார். யாராக இருந்து? ஒரு குருவாக இருந்து என்பதைத்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அந்த குருத்துவத்தை தன்னோடையே வைத்துக் கொள்ளவில்லை. இறுதி இரவு உணவின் பொழுது அதை அப்போஸ்தலர்களுக்கு, தனது திருத்தூதர்களுக்கு பகிர்ந்து அளித்து குருத்துவத்தை நிலைநாட்டி, இனிமேல் எனது உடலையும் இரத்தத்தையும் எல்லோருக்கும் தருகின்ற பணியை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி குருத்துவத்தை நிலைநாட்டினார். அந்த குருத்துவத்தை தான் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். எங்களை போன்ற குருவானவர்கள் இல்லாமல் திருப்பலி என்னும் உன்னதமான பலி செலுத்தவே முடியாது. பலி செலுத்தவில்லை, திருப்பலி இல்லை என்று கேட்டால் அங்கே கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் எழுந்தருளி வரப்போவது இல்லை என்பதை நிச்சயமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது கருத்து தூய ஆவி. இன்றைய இரண்டாவது வாசகத்திற்கு செல்லும் பொழுது 9வது அதிகாரம் 14வது வசனத்தில் தூய ஆவியின் வல்லமையால் என்ற ஒரு வார்த்தையை திருத்தூதரானவர் பயன்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தது யாருடைய வல்லமையால்? கடவுளின் வார்த்தையானவர், தந்தையாகிய கடவுளின் வார்த்தையானவர் மரியாளின் மீது இறங்கி வந்து பரிசுத்தாவியின் வல்லமை அவர் மீது இறங்கி வந்ததால் மட்டுமே கடவுள் மனு உருவானார், வார்த்தை மனு உருவானார் என்பதை நம்மால் பைபிளிலிருந்து நற்செய்தியிலிருந்து படிக்க முடிகின்றது. அதுதான் உண்மை. அப்படி என்றால் தூய ஆவி நிழலிடும் பொழுது மட்டுமே இயேசு கிறிஸ்து உடலையும் இரத்தத்தையும் பெறுகின்றார் என்பது நிச்சயமான ஒரு உண்மையாக தெரிகின்றதல்லவா? இதை உணர்த்தும் வண்ணமாகத்தான் காணிக்கைகளை எல்லாம் நாம் திருப்பீடத்தில் வைத்த பிற்பாடு முழந்தாள் படியிட்டு நடுப்போசையின் பொழுது குருவானவர் என்ன சொல்லி ஜபிக்கின்றார்? கைகளை காணிக்கைகளின் மீது வைத்து இவ்வாறு ஜெபிக்கின்றார். ஆகவே இறைவா, உமது தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தியருளுமாறு உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் என்று ஜெபிக்கின்றார். ஆக தூய ஆவி அந்த நேரத்தில் எழுந்தருளி வந்து இயேசு கிறிஸ்துவோடும் தந்தையாகிய இறைவனோடும் சேர்ந்து அப்பத்தையும் ரசத்தையும் கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாற்றுகின்றார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தூய ஆவி இல்லாமல் கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தம் நமக்கு கிடைக்கப் போவது இல்லை. நான்காவதாக ஆலயமும் பீடமும். இன்றைய நற்செய்திக்கு சென்று பார்ப்போமே. மாற்கு நற்செய்தி 14வது அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்களில், நீர் பாஸ்கா உணவை உண்பதற்கு நாங்கள் எங்கே இடம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது இயேசு ஓர் இடத்தை குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த இடம் முக்கியமான இடம். நகருக்குள் சென்று இன்னாரிடம் தமது பாஸ்கா விருந்தை உண்பதற்கு போதகர் எங்கே இடம் வேண்டும் என்று கேட்கின்றார் என்று சொன்ன உடனேயே ஒருவர் அழகாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேல் மாடியை உங்களுக்கு காட்டுவார், அங்கே சென்று ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்கின்றார். அதே போன்று அந்த குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் செயலுக்கு இணங்கி அந்த குறிப்பிட்ட இடத்தில் தான் இறுதி இரவு பந்தியை அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அந்த பந்தியில் தான் இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்தினார். கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நமக்கு கிடைக்கப் பெற்றன. ஆகவே இயேசு கிறிஸ்து விரும்புவது அவர் சொன்ன, அவர் விரும்பக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்தில்தான் கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் உருவாக்கப்பட வேண்டும், அதாவது திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார். அது எந்த இடம்? ஆலயம். ஆலயத்தில் தான் திருப்பலி நிறைவேற்றப்பட வேண்டும். ஆலயத்தின் பீடத்தில் தான் கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் எழுந்தருளப்பட வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து தனது சிந்தனையாகவே வைத்திருக்கின்றார். அதனால் தான் அந்த குறிப்பிட்ட இடத்தை குறிப்பிட்டு சொன்னார். அப்படி நாம் பார்க்கும் பொழுது ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றுவதுதான் சாலச் சிறந்தது. அந்த இடத்திற்குத்தான் மக்கள் அனைவரும் தேடி வந்து திருப்பலியை கண்டு கிறிஸ்துவின் திருவுடலையும் திருரத்தத்தையும் வாங்கி செல்ல வேண்டும் என்பதை இயேசு விரும்புகின்றார். அப்படி என்றால் மற்ற இடத்தில் வைத்தால் திருப்பலி செல்லா திருப்பலியா என்றால் அப்படி அல்ல. கட்டாயம் அங்கேயும் இயேசு கிறிஸ்து எழுந்தருளி வருவார், தன் திருவுடலையும் இரத்தத்தையும் தருவார். ஆனால் அது கிறிஸ்துவுக்கு விருப்பமான இடமா? இந்த கேள்வியை உங்கள் மனதில் கேட்டுவிட்டு ஒவ்வொரு குருவானவரும் மக்களும் இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து விருப்பப்பட்டுத்தான் வருகின்றாரா என்பதை யோசித்து பார்த்துவிட்டு வீடுகளிலோ அல்லது மற்ற இடங்களிலோ நாம் திருப்பலி நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யலாம். நிச்சயமாக இயேசு விரும்பும் இடம் ஆலயமும் ஆலய பீடமுமே கிறிஸ்துவின் திருவுடலையும் திருரத்தத்தையும் பெறுகின்ற சாலச் சிறந்த இடம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக அப்பமும் ரசமும். இயேசு கிறிஸ்து உன்னதமான ஒரே பலியை நிறைவேற்றினார். அதுதான் கல்வாரி என்ற இடத்தில் அவர் சிலுவையில் தொங்கி உயிர் விட்டு நிறைவேற்றிய அந்த பலி. அந்த இடத்தில் நீங்கள் பாருங்கள், கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் இருக்கின்றன. அப்படி என்றால் அது கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தத்தை தாங்கிய இடம் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இதை ஏற்படுத்துவதற்கு முன்பாகவே இறுதி இரவு உடையின் பொழுது இரண்டு பொருட்களை எடுத்து கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாற்றினார். அதுதான் அப்பத்தை, கோதுமை அப்பத்தை கையில் எடுத்து கிறிஸ்துவின் திருவுடலாக மாற்றினார். திராட்சை ரசத்தை கையில் எடுத்து கிறிஸ்துவின் திரு ரத்தமாக மாற்றினார். ஆக கோதுமையினால் செய்யப்பட்ட அப்பமும் திராட்சை பழத்தினால் செய்யப்பட்ட திராட்சை ரசமும் மட்டுமே கிறிஸ்துவின் திருவுடலாகவும் இரத்தமாகவும் மாற தகுதி பெற்றவை. இதை விடுத்து எங்கள் நாட்டில் அரிசிதான் விளைகிறது, எங்கள் நாட்டில் ராகிதான் விளைகிறது என்று சொல்லி தோசையையோ அல்லது கம்மங்கழியையோ நாம் கிறிஸ்துவின் திருவுடலாக மாற்ற முடியாது. எங்கள் ஊரில் எலுமிச்சை சாறு மட்டுமே உள்ளது, ஆரஞ்சு சாறு மட்டுமே உள்ளது என்று சொன்னால் அந்த சாறுகள் கிறிஸ்துவின் திருரத்தமாக மாறாது. மாறாக இயேசு கிறிஸ்து கையில் எடுத்து ஜெபித்த கோதுமை அப்பமும் திராட்சை ரசமும் இருந்தால் மட்டுமே கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் நம்மால் பெற முடியும் என்பதை ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் உணர்ந்திருக்க வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு விட்டு சென்ற 5 காயங்களை ஒத்த 5 காரியங்கள். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் நமக்கு கிடைக்கப்பட வேண்டும் என்றால் அவரது 5 காயங்களை ஒத்த 5 காரியங்கள் நமக்கு நிச்சயம் தேவை. 1 இறைவார்த்தை, 2 குருவானவர், 3 தூய ஆவி, 4 ஆலயமும் பலிபீடமும், 5 அப்பமும் ரசமும். இவ்வளவு உன்னதமாக கடவுள் ஏற்படுத்திய இந்த பலியை மிகுந்த மேரை மரியாதையோடு கொண்டாடி கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் பெற்று மீட்பை கடவுள் இயேசுவிடமிருந்து பெறுவோம்.